அந்த காலத்தில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது ஒரு கௌரவமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் போட்ட பணத்தை பாதுகாக்கிறதுக்கு பெரிய பாடாக இருக்குது. லேட்டஸ்ட்டாக இப்படி ஒரு ஏமாத்து வேலையை அறிவிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி எக்கச்சக்க வகையில் உங்களை ஏமாத்துறாங்க. நீங்கள் தான் உஷாராக இருந்துக்கணும். இந்த வீடியோக்கு நிறைய லைக் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன வகையெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத நான் ஒரு தெளிவாக ஒரு வீடியோ போட்டுருவேன். அடுத்த வீடியோவே போடுறேன். ஆனால் லைக் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நான் போடுவேன். தற்போது இந்த லேட்டஸ்ட்டாக ஒரு ஸ்கே ஸ்கேம் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். இது மட்டும் தான் இல்லை, எத்தனையோ வகையில் உங்களை ஏமாற்றலாம். இப்போ இந்த வகையில் எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரல் குரல் குளோனிங் மூலம் பண மோசடி. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஏய், அர்ஜென்ட்டாக ஒரு ஐயாயிரரூவா தேவைப்படுது, அர்ஜென்ட்டாக ஒரு இருபதாயிரரூவா தேவைப்படுது, மெடிக்கல் எமர்ஜென்சி, இப்போ ஸ்கூல் ஃபீஸ் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நான் இங்கே நிற்கிறேன், ஒரு இடத்துல பர்ஸை மறந்து மறந்து வச்சுட்டேன், எமர்ஜென்சி, அவசரம் அவசரம், ஐயோ ஆ ஆத்தாடி அம்மாடி ஆத்தாடின்னு உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அதாவது எமோஷ்னலாக டார்கெட் பண்ணுவாங்க. அந்த தெரிஞ்சவங்க வந்து யாராக வேணால் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம், இல்லைனா வந்து உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லைனா உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லைனா வந்து உங்கள் சில்ட்ரனாக இருக்கலாம், இல்லைனா உங்களுக்கு பேரண்ட்ஸாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். குரல் அப்படியே இருக்கும். ஆனால் ஃபோன் நம்பர் வந்து வேறு ஏதோ ஒரு ஃபோன் நம்பரில் வரும். அவசரமாக என் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் போயிட்டு, ஸோ அதனால நான் இந்த ஃபோன்லேருந்து பேசுகிறேன் அப்படி கூட சொல்லலாம். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்ளிகேஷன், சில ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்லேயே சேம் நம்பர்லேயே கால் பண்ணலாம். உங்கள் ரிலேட்டிவ், உதாரணத்துக்கு உங்கள் கணவர் நம்பர்னால் கணவர் நம்பர்லேருந்தே கால் வரும். ஆனால் கணவருக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது. கணவர் நம்பர்லேருந்தே கால் வரும், க அதே குரல்லையும் கேட்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும். சிலவங்க வந்து வேறு நம்பர்லேருந்து கூட இந்த மாதிரி பொய் சொல்லி, ஃபோன் சார்ஜ் இல்லை, அடுத்த ஆள் நம்பர்லேருந்து ஃபோன் ஃபோன் பேசுகிறேன் இந்த மாதிரி சொல்லி அந்த குரலை வச்சு குரலை வந்து கரெக்டாக பேசிடுவாங்க. அவங்க அவங்க குரலில் தான் பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு கேட்கும்போது ஏஐ மூலமாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களோட ரிலேட்டிவ் குரல் மாதிரியே கேட்கும். நீங்களும் உடனே கொடுத்துருவீங்க அமௌண்ட்டை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி யாராவது உங்களை எமர்ஜென்சி அமௌண்ட் கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு அவங்களோட ஒரிஜினல் நம்பருக்கு கால் பண்ணி உண்மைதானான்னு விசாரிச்சுக்கணும். அதே மாதிரி அந்த பேமெண்ட் அனுப்புகிற ஆப்ஷன் வந்து கரெக்டாக அவங்களோட தான் இருக்கணும். வேறு ஏதோ ஒரு யூபிஐ ஐடியோ வேறு ஏதோ ஒரு பேங்க் அக்கௌண்ட்டோ இருக்கக்கூடாது. அதுக்கும் ஆயிரம் வந்து சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த ஸ்கேம்லேருந்து தப்பிச்சுக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, யார் எப்படி ஃபோன் பண்ணாலும் அவங்களோட ஒரிஜினல் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. ரெண்டாவது, அவங்க எந்த பே பேமெண்ட்டுக்கு பேமெண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்ப சொல்கிறாங்களோ அது அவங்களோட அக்கௌண்ட்டாக இருக்கணும். இந்த யூபிஐ ஐடிக்கு அனுப்பு, ஜிபேல அனுப்பிவிடு, ஃபோன்பேல அனுப்பிவிடு இப்படின்னா அவங்க நம்பர் உங்களுக்கு தெரியும், அவங்களோட ஜிபே ஃபோன்பேக்கு தான் நீங்கள் அனுப்புவீங்க. ஸோ அதில் வந்து பிரச்சனை இல்லை. வேறு ஏதாட்டும் ஒரு கதை சொல்லி இந்த யூபிஐ ஐடிக்கு அனுப்பு, இந்த ஃபோன் நம்பருக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னால் உஷாராக இருந்துக்கணும். அதுக்கும் ஆயிரம் கதை சொல்லுவாங்க. அது வந்து ஏதோ லாக்காக இருக்குது, என் ஜிபே லாக்காக இருக்குது, எதுவும் பண்ண முடியல, அந்த மாதிரி எப்படினாலும் சொல்லுவாங்க. அப்படின்னா இருந்தால் உஷாராக இருந்துக்கோங்க.